ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
முதலமைச்சர் ஒரு ஒரு வார சிகிச்சைக்கு பிறகு அல்லது ஒரு ஒரு வார ஓய்வுக்கு பிறகு முழு உடல்நலம் பெற்று வீடு திரும்பினேன் அப்படின்னு ஒரு இடுகையை எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறாரு. உங்களுக்காக உழைப்பை வழங்கும் என்னுடைய கடமையும் என்றும் தொடர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வாழ்த்து சொன்ன கெட்வெல் சூன் அப்படின்னு சொன்ன எல்லாருக்கும் நன்றி. ஹாஸ்பிட்டல்ல அவருக்காக அவருக்கான சிகிச்சையை அல்லது சோதனைகளை நடத்திய அனைத்து பணியாளர்களுக்கும் நன்றி அப்படிங்கிறதையோடு அதையும் சொல்லியிருக்கிறாரு. அவர் முழு உடல்நலம் பெற்று தொடர்ந்து அவருடைய பணிகளை செய்வதற்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு சார். நீங்க கூடுதலாக ஏதாவது சொல்லணுமா சார்?
அவருக்கு சிகிச்சையை விட ஓய்வு தான் அதிகமா தேவைப்பட்டது. அது உண்மை.
தேவைப்பட்டது.
அது கொஞ்சம் அவருடைய வேலைப்பளு வந்து அ மத்தவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். He is a C E O. அது ஒரு க ஒரு கம்பெனிக்கு பேரலலா சொன்னா he is a C E O, chief executive officer. இவர் வந்து ஆர்டர் போடுவாரு. அந்த ஆர்டர கம்ப்ளை பண்றதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு.
இருக்கு
அந்த மானிட்டரிங் பண்றது இதெல்லாம் வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து குடுத்துடலாம். He is very capable. நம்ம முருகானந்த் வந்து வெரி கேப்பபிள்.
கேட்போம்.
அவர் இந்த மானிட்டரிங் இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கொடுத்தா அதை அவர் சிறப்பாக செஞ்சிருவார். இது மாதிரி சில விஷயங்கள் வந்து இப்போ என்னன்னா, ஒரு சின்ன விஷயம் அவருடைய அட்டென்ஷனுக்கு போனால் கூட அவர் வந்து அது கொஞ்சம் அரசு தரப்புலேருந்து வேகமாக நடவடிக்கை தான் கொஞ்சம் மெத்தனமாக எடுத்துட்டாங்கன்னா இவரே அதை தனியாக பார்க்குறாரு, தனிப்பட்ட முறையில் பார்க்குறாரு. போற்றக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதே சமயம் அவர் வந்து இன்னைக்கு Tamilnadu க்கு மட்டும் இல்லை, India வுக்கே மிக அதிகமாக தேவையான தலைவர்களில் ஒருவர் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அவர் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் நம்ம என்ன சொன்னாலும் அவர் உழைக்கிறது நிப்பாட்ட போகிறதில்ல. அதுதான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். என்ன ஆனால் நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆ
உடனடியாக வந்து என்னென்னமோ எழுதி விட்டுருவாங்க. அவர் வந்து ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் போய் நார்மல் செக்கப் போனால் கூட என்னென்னமோ எழுதிடுவாங்க. அவங்க அத்தனை பேர் வாய் அடைக்கிற மாதிரி வீட்டில் வந்து வந்து உட்காருங்க.
அவங்க என்னென்னவோ எழுதுறது மட்டும் இல்லை சார், அதாவது ஒண்ணும் இல்லை அதனால எழுதாம இருக்கிற பத்திரிகையாளர்களை, பத்திரிகைகளை, ஊடகங்களை வேற திட்டுறாங்க.
ஆமா.
அதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, மருத்துவமனையுடைய நியூஸ் புல்லட்டினை மட்டும் அப்படியே ஏத்துட்டு அதையே செய்தியா போட்டுட்டு ஏன் கம்முன்னு இருக்கீங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்லுங்க என்ன நடக்குது அங்க அப்படின்னா, ஒண்ணும் நடக்கல அப்படின்னா ஓய்வு எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதை அவங்களால ஏற்க முடியல. ஏதோ இதுக்கு முன்னால நடந்த ஒரு நிகழ்வை மனசுல நினைச்சுக்கிட்டு இப்போ வந்து அப்ப பேசாம இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
<laughs> <laughs>
ஸோ அதான் சார், அந்த மாதிரி ஏதாவது மர்மங்கள் இருந்து மறைக்கப்பட்டால் அதுதான் வந்து ப்ராக்சி கவர்னன்ஸுக்கு போய் இடம் கொடுக்கும். கடந்த காலத்துல உள்ள நிகழ்வு அப்படி நடந்தது, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டவர்கள் எவரும் எந்த உண்மையையும் மறைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது உறுதியாக.
அது மட்டும் இல்ல. அந்த காலத்திலேயே வந்து ஜெயலலிதாவுடைய சிகிச்சையிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாம் ஒரு மர்ம நாவல் மாரி தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கலைஞர் வந்து ஒவ்வொரு தரமும் அவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போனார்னா, உடனடியா மெடிக்கல் புல்லட்டின் வரும்.
ஆமா.
அவரே வந்து சொல்லுவாரு. மெடிக்கல் புல்லட்டின் வரும். அதிலயும் தன்னுடைய நகைச்சுவை வந்து அவர் விடல. கடைசியில இறுதியாக ஆஸ்பத்திரியில இருந்து அங்கிருந்து உயிர் துறந்தாரு. அந்நேரம் வந்து மருத்துவர்கள் வந்து அவர்ட்ட வந்து சொன்னாங்க, அ இந்த மாரி உடல்நிலை சீரடைறதுக்காக வேண்டி சில அ சிகிச்சைகள் இப்ப எடுக்க வேண்டியிருக்குதுய்யா. அ சில சிறிய சிக்கல்கள் இருக்குன்னு காவேரி மருத்துவமனைக்கு போயிருந்தார். சில சிறிய சிக்கல்கள் இருக்கின்றனனாங்க. அதிலயும் நகைச்சுவை விடல. காவேரி என்றாலே சிக்கல் தானே அப்படின்னு சொன்னார். <laughs>
பிறகு சார், நேற்று கங்கை கொண்ட சோழபுரத்துல பிரதமருடைய விழா சிறப்பாக நடந்தது. ராஜராஜன் ராஜேந்திரனுக்கு சிலை வைக்கிறேன் அப்படின்னு வைக்கப்படும்னு பிரதமர் அறிவிச்சிருக்கிறாரு.
ம்.
உடனே இங்க Tamilnadu ல இருக்கக்கூடிய பிரதமருடைய பக்தர்கள் சொல்லலாம், அவங்க வந்து ராஜராஜனுக்கும் ராஜேந்திரனுக்கும் இது வரைக்கும் ஏன் Tamilnadu ல சிலை வைக்கல, இதை செய்வதற்கு பிரதமர் Modi வர வேண்டியது இருக்கு அப்படின்னு எல்லாம் கொடியை ஓங்கி பிடிக்கிறாங்க.
ம்.
ராஜராஜனுக்கு ஏற்கனவே இங்க ஒரு சிலை வைக்கப்பட்டதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது போல இருக்கு.
ஆமா. தஞ்சை பெரிய கோயில்ல அந்நேரம் ஆர்க்கியாலஜிக்கல் பெர்மிஷன் வேண்டி இருந்துச்சு. ஏஎஸ்ஐ உடைய பெர்மிஷன். ஏன்னா அது வந்து ஏஎஸ்ஐ வந்து எடுத்துக்கிட்டாங்கனால. ஆனா கலைஞர் அத விடாம தொடர்ந்து அவங்களுக்கு கடிதம் எழுதி, அதுக்கு அனுமதி வாங்கி, அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் சிலைய வச்சாங்க. இது கூட அவங்களுக்கு தெரியாது போல. ம்.
தெரியாது போல. அது போக ராஜராஜன்
அது இதுல வந்து ம். நாடோடி மன்னன் ஒரு படத்துல வந்து, அரசருடைய மெய்க்காப்பாளரா இருந்த ஒருத்தரு, ராஜகுமாரிய காப்பாத்துற முயற்சியில வந்து கால் வெட்டுப்பட்டுரும். அவரு தான் பானுமதியுடைய பானுமதி அம்மாவுடைய அப்பா. அந்த ப அந்த படத்துல வந்து. அவர் ஒரு டயலாக் ரொம்ப நல்லா சொல்லுவாரு. இந்த மாரி அ பிதற்றுபவர்களைப் பற்றி அவர் சொல்லுவாரு, "தன்னிலை மறந்தவர்கள், முன்னிலை அறியாதவர்கள்" அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ராஜராஜன் சிலையை ஒட்டி வேற சில விஷயங்களும் ஞாபகத்துக்கு வருது சார். கவிஞர் இன்குலாப் வந்து கண்மணி ராஜம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தார்.
ம்.
ராஜராஜன் சிலை திறப்பதற்கு முன்னால அதை கவர் பண்ணி வச்சிருந்தப்போ மழை பெஞ்சிடுச்சு.
ம். ம்.
அந்த மழை பெய்யும் போது காவலர்கள் அந்த சிலைக்கு குடை பிடித்து நின்றார்கள்.
ம்ஹ்ம்.
திறக்கிறதுக்கு முன்னாடியே அது அதுக்கு சேதம் எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொடை பிடிச்சிருந்தாங்களா, இல்ல ராஜராஜன் நனைஞ்சிடக்கூடாதுன்னு கொடை பிடிச்சாங்களா தெரியல.
<laughs>
காவல்துறையை சார்ந்தவர்கள் கொடை பிடித்து நின்றார்கள். அதே நேரத்துல பீட்டர்ஸ் ரோடுல கண்மணி ராஜம், ராஜம்ங்கிற ஒரு கட்டிட தொழிலாளியோ அல்லது ஒரு ஏழை பெண் வந்து குளிர்ல நடுங்கி இறந்து போனாங்க.
ம்.
திறந்த வெளியில புகலிடம் இல்லாம பிளாட்ஃபார்ம்ல இருந்தவங்க அவங்க வந்து பீட்டர்ஸ் ரோடுல இறந்து போனாங்க. அதனால கண்மணி ராஜம்னு தலைப்பு வச்சு ராஜராஜனை பற்றி சித்தரிச்சுட்டு அவங்க குளிரில் விரைத்து இறந்து போன ராஜத்தை பற்றியும் அவங்க சொல்லியிருப்பாரு.
ம்.
அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில பாடமாக வைத்திருந்து திமுக AIADMK ரெண்டு பேருமே சேர்ந்து எதிர்த்து அதை வந்து பாட புத்தகத்திலிருந்து நீக்கிட்டாங்கிறதெல்லாம் தனிக்கதை.
ம்.
அவர் வந்து ராஜராஜேஸ்வரியம் அப்படின்னு இன்னொரு கவிதையும் எழுதியிருக்காரு. கண்மணி ராஜன் தவிர ராஜராஜேஸ்வரியம்னு இன்னொரு கவிதையும் எழுதியிருக்கிறாரு. அதுலயும் வந்து ராஜராஜனும் ராஜராஜன் என்னென்னலாம் செய்தாரு அப்படின்னு விளக்கமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆஹ் அது வேறு அரசியல், அவர் முன்வைக்கிறது வேறு அரசியல். அப்போ இப்போ உயர்த்தி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு அரசியல் இருக்கும் தானே, சிலை வைக்கிறது இங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்கு. உயர்த்தி பிடிக்கிற உயர்த்தி பிடிக்கிற மாரி காமிக்கிறாங்க. வேற ஒண்ணும் இல்ல. இப்ப ராஜராஜ சோழன் தென்கிழக்கு ஆசியாவில் ஆசியால போய் நாடு பிடிச்சது வந்து India விலிருந்து யாருமே போனது இல்லையே! இந்த சோழர்கள தவிர. இவங்க வந்து நான் அ டன்னங்ன்னு சொல்லி நினைக்கிறேன். வியட்நாம்ல வந்து ஒரு இடம் இருக்கு. நான் போயிருக்கேன். அங்க வந்து அ இந்திய இப்ப எழுதியிருக்காங்க. India வைச் சேர்ந்த ஒரு மன்னர். அ ஸ்ரீமாறன் என்ற மன்னர் சொல்லி டெரகோட்டா கோயில் ஒண்ணு கட்டியிருந்திருக்காரு. ஸ்ரீமாறன்ங்கிறது என்ன வடமொழி படுத்தியிருக்காங்க. திருமாறன்ங்கிறத ஸ்ரீமாறன் எழுதியிருக்காங்க. அப்போ அவர் பாண்டிய மன்னரா தான் இருந்திருக்கிறதுக்கு காரணங்கள் இருக்கு. அத வந்து அமெரிக்காக்காரங்க குண்டு போட்டு அழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப இவங்க வந்து பிரெஞ்சு வந்து they are renovating it அங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஆனா ஒரு நாடுகளை பிடிச்சதுங்கிறது இவங்க வந்து பாண்டியர்கள் வந்து ஸ்ரீலங்காவை சில சமயம் பிடிச்சிருக்காங்க. ஆனா மத்தபடி சோழர்கள் தலையெடுத்தோடனே அ சிங்களவர்களும் அ ப- பாண்டிய நாட்டு தமிழர்களும் வந்து ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க. சோழர்களுக்கு எதிராக கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்நேரம் ஒரு கொள்வினை கொடுப்பினைகள் இருந்தது. பொண்ணு எடுத்துக்குவாங்க, பொண்ணு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. அதனால அவங்க வந்து இந்த அளவுக்கு போல. ஒரு பேரரசனுக்குரிய அடையாளம் வந்து அக்பர் வந்து இவ்வளவு பெரிய ப- பிரதேசத்தை ஆண்டார், அவுரங்கசீப் இவ்வளவு பெரிய பிரதேசத்தை ஆண்டார், அல்லது அஹ், குப்தா பீரியட் வந்து இவ்வளவு பெரிய இதா இருந்தது, அஹ், ஆப்கானிஸ்தானத்துல துவங்கி Tamilnadu க்கு அப்பால் வரைக்கும் அஹ், இவர் வந்து அசோகவர்த்தனர் ஆண்டார் அப்படியெல்லாம் நீங்க சொல்ல வந்தால், அப்படிப்பட்ட ஒரு பெரிய நிலப்பகுதியை வென்றவர்கள் சோழர்கள். அப்ப நீங்க வந்து அதை வந்து உங்களுடைய வரலாற்றுல எழுதுங்க. இங்க வந்து இந்த வ- ரொம்ப பெருசா எங்களெல்லாம் பத்தி புகழ்ந்துட்டு போறது வந்து ரொம்ப நாளா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
Tamil தான் உலகத்தின் மூத்த மொழின்னு சொல்லுவீங்க. அடுத்து தமிழுக்கு உண்மையான பெருமை, தமிழனுடைய த தன்மை உண்மையான பெருமை கிடைக்கிற மாரி இருக்க கீழடியில டெக்ஸ்டையே மாத்தும்பீங்க. அ நம்ம இதுல சொல்றதுன்னா, நாட்டாம தீர்ப்ப மாத்தி எழுதுன்னு சொல்லி சொல்லுவீங்க. அமர்நாத் வந்து ஏன் தீர்ப்பு தீர்ப்பு தான் சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து சிவகளைய பத்தி பேச மாட்டீங்க. இதுதான் நீங்க தமிழருடைய தொன்மைக்கு குடுக்குற மரியாதை. அதே மாரி தான் இன்னைக்கு இதுவும். இதெல்லாம் நம்மள ஏமாத்துறதுக்காக வந்து பேசுறது. சந்தேகமே இல்லாம. அவங்களுடைய அரசியலின் ஒரு பங்கு.
கங்கை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போறதுக்கு பதிலாக கீழடிக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ற குரூப் ஒண்ணு இருக்கு சார்.
ஆமா, தூத்துக்குடி பக்கம் போனார்ல, கீழடி போ முடியாதா?
அதான் எப்படி
தூத்துக்குடி பக்கம் போனார்ல.
போக முடியாதுதான். ஆமா.
ஒரு ஹெலிபேட் கட்டு நான் வந்து இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல வந்துங்க இந்த எலக்ஷன் சமயத்துல எல்லாம் வந்து பிரதம மந்திரி வரும்போது ஹெலிகா ஹெலிகாப்டர்ல வருவாரு. அதுக்காக நாங்க ஹெலிபேட் வந்து அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸ்கூல் மைதானத்துல, இந்த மாரி பப்ளிக் மைதானத்துல எங்களுக்கு மொத்தம் ஆறு மணி நேரம் தான் ஆகும் ஒரு ஹெலிபேட் வைக்கிறதுக்கு. அதுக்கு மேல ஆகாது. அப்ப இவர் வந்து தூத்துக்குடி போறது போறவர் வந்து கீழடி போனா அங்க வந்து ஹெலிபேட் வச்சிருக்க முடியாதா? இவர் பார்த்திருக்க முடியாதா?
அதுக்கப்புறம் சார், நீங்க இப்ப பேசும்போது சொன்னீங்களே சார், அமெரிக்கா அப்படின்னு சொன்னீங்களே, இப்ப தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தத்தை கூட அவர் தான் சார் அனௌன்ஸ் பண்றாரு.
ஆமா. அவர் தான் சொன்னார். உலகம் பூரா ம ஏற்கனவே சொல்லுவாங்க. அமெரிக்காவ பத்தி சொல்லும்போது, "They should stop acting as a policeman of the world" அப்படிம்பாங்க. உலகின் காவல்துறை அ அ கான்ஸ்டபிள் மாரி அவங்க நடக்கக்கூடாது. காவல்துறை காவலர் மாரி நடக்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லுவாங்க. இன்னைக்கு அவர் வந்து அப்படித்தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து எங்க சண்டை வந்தாலும் சரி முதல்ல ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு, சரின்னு ரெண்டு பேருமே வந்து சண்டைய நிப்பாட்டுறதுக்கு வழி இல்ல. ஃபேஸ் சேவிங் டிவைஸ்க்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்.
காத்திருப்போம்.
அ அவர் சொல்லிட்டாருங்க. அதனால நிப்பாட்டிட்டோம்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இவர் பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க. India தான் இதுவரைக்கும் அப்படி சொல்லல. திரும்ப திரும்ப India வ பத்தி அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு.
அவர் மூணு தடவை நாலு தடவை சொல்லிட்டாருன்னா இப்போ வந்து ஜெயராம் ரமேஷ் மாதிரி காங்கிரஸ் பிரமுகர்கள் சொல்லும் போது இருபத்தஞ்சு தடவை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா. கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதினெட்டு தடவ ஜெயராம் ரமேஷ் சொன்னார். அவர் தினம் கவுண்ட் பண்றாரு. அந்த காலத்துல இருந்து எங்க எங்க வீட்டு பிள்ளைன்னு ஒரு படத்துல முதல்ல நம்பியார் வந்து இந்த பயந்த சுபாவம் உள்ள எம்ஜிஆர் வந்து அடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் ரொம்ப தைரியசாலியான எ எம்ஜிஆர் வந்தோனே இவர போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவாரு. சவுக்க வச்சு அடிச்சிருவாரு. எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து ரொம்ப பெருமையா எங்க சித்தப்பா பையன் பகவத் சிங்ன்னு. எங்க சித்தப்பா வந்து ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆளா இருந்தாரு. பகவத் சிங்ன்னு பையனுக்கு பேர் வச்சாரு. அவன் பகவத்சிங் வந்து என்கிட்ட சொல்றான், "சந்திரா உனக்கு விவரம் தெரியாது. ஒவ்வொரு அடிக்கும் ரெண்டு அடி தெரியுமா? அவன் மொத்தம் பதினெட்டு தான் சவுக்கு அடிச்சு அடிச்சாரு நம்பியாரு. வாத்தியார் முப்பத்தாறு தடவ அடிச்சிருக்காரு பாத்துக்கங்க" அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் கவுண்ட் பண்ணி சந்தோஷப்பட்டவங்க இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கவுண்ட் பண்ணி வருத்தப்பட வேண்டிய நிலைமையில் ஜெயராம் ரமேஷ் இருக்காரு. இருபத்தஞ்சு தடவை சொல்றாரு. என்னதான் நடந்துச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு. பாப்போம், இன்னைக்கு தான் பார்லிமெண்ட் செஷன் நடக்குதுல, என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
இல்ல, நீங்க பகவத்னு உங்க சித்தப்பா கசினுக்கு பெயர் சொன்னீங்களே சார், எனக்கு மோகன் பகவத்ங்கிற பெயர் நினைவுக்கு வருது. காந்தியையும் பகத்சிங்கையும் சேர்த்து வைத்த பெயரா அது அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, பகவத் சிங்ன்னு தான் வச்சிருந்தாரு அவரு. மோகன் பகவத் சிங்.
பகத்சிங் வச்சிருந்தாரு. சரி, பகவத் சிங் வச்சிருந்தாரு. இப்போ பகவத்னு இருக்கிற பெயருக்கு வேற டைமென்ஷன்ஸ் இருக்கு.
ஆமா. ஆமா. எல்லாத்துக்குமே வேற வேற டைமென்ஷன் இருக்கு. என்ன பண்றது?
வேற வேற டைமென்ஷன்ஸ் இருக்கு. இங்க நம்ம வின்சென்ட் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தார் சார். மனிதாபிமான அடிப்படையில வெளிநாட்டு துன்பங்களை போக்குவதற்கு குரல் கொடுக்கிறது எப்படி ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள வரும் அப்படின்னு நேற்று நம்ம பேசியதை முன்னிட்டு அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரு. எப்படி வேண்டும்னாலும் அரசமைப்பு சட்டத்துக்கு இப்ப பொழிப்புரை எழுதி கொள்வாருங்க போல இருக்குதே அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
பட் நட்புறவை பாதிக்கக்கூடியது கூடிய நட்புறவோடு இருக்கக்கூடிய நாடுகளுடைய வெளிநாடுகளுடைய நட்பை பாதிக்கிற மாதிரி இங்கே பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு.
கருத்துரைக்கும்
அதுல உண்டான கண்டிஷன்ஸ்ல அது இருக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல அது இருக்கு.
இருக்குங்க. நானும் ஒத்துக்கிறேன். அப்ப நமக்கு இஸ்ரேல் வந்து நட்பு நாடுன்னு சொல்லி அனவுன்ஸ் பண்ணட்டும்.
ஆ சரி.
அதான் நேத்து நான் கேட்டேன். இன்னைக்கு அதே தான் கேட்கிறேன். அரபு நாடுகள் நமக்கு எதிரி நாடுகள். இஸ்ரேல் வந்து நமக்கு நட்பு நாடு. சொல்லட்டுமே?
அந்த அதான் அந்த அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தொடர்பாகவே வந்து சில கிளாரிபிகேஷன்ஸ் வேணும், வரையறைகள் வேணும்.
ஆமா.
அது எல்லாமே எப்படிப்பட்ட செயல்கள் வேணுங்கிறது தொடர்பாக வரையறைகள் வேணும்.
ஆமா. ஆமா. நான் இதுல
இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லாம யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுங்க, நல்லதை மக்கள் எடுத்துக்கொள்வார்கள். அன்னத்தை விட மன்ன மக்கள் வந்து புத்திசாலிகள் தானே, அதனால அல்லாததை எடுக்காம கொள்ள வேண்டியதை மட்டும் கொள்வார்கள் அப்படின்னு விட்டுறணும். ஆனா ரெண்டுமே நடக்காது.
ரெண்டுமே
எல்லா ரெண்டுமே நடக்காது. விளக்கத்தை அவ்வப்போது சூழலுக்கு தகுந்த மாதிரி நபர்களுக்கு தகுந்த மாதிரி அவ்வப்போது விளக்கம் சொல்றதுதான் நடக்கும்.
சட்டங்கள் வந்துங்க கடுமையாக்கப்பட்டால் அதுல பலனே கிடையாது.
கிடையாது.
அது இன் ஆமா. இன்னும் தீங்குகள் அதிகரிக்கும். இந்த இதுலலாம் இப்ப மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் அமெண்ட் பண்ணாங்கல்ல. ஐம்பது ரூபா ஃபைனா இருந்தது ஐநூறு ரூபா ஆக்கி விட்டாங்க. அப்போ சில இடங்கள்ல கான்ஸ்டபிள்ஸ் வந்து பணம் வாங்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, அ டிராஃபிக் வயலேஷன் ஆயிப்போச்சு. அ தப்பிக்கிறதுக்கு அவர்ட்ட கொஞ்சம் பணத்த குடுத்துட்டு வர வேண்டியதா போச்சுன்னாரு. நான் அப்படியா அப்படின்னேன். ரொம்ப ஏறி போச்சுங்க அப்படின்னாரு. என்னது ஏறி போச்சுன்னேன். இந்த ஐம்பது ரூபா ஃபைனுங்க.
<laughs>
முப்பது ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போயிருவாரு. இப்ப முந்நூறு ரூபா கேட்கிறாரு. ஏன்னா ஐநூறு ரூபா ஃபைனு. நான் கேஸ் போட்டா ஐநூறு ரூபால குடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அப்ப பாருங்க, சட்டம் கடுமையாக்கப்பட்டதுல என்னாச்சு?
எத்திக்ஸ் இல்லாத
அதான் இப்போ முப்பது ரூபாய் கொடுத்தது எப்படி முன்னூறு ரூபாய் ஆச்சோ, அதே மாதிரி Tamilnadu க்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதியும் வந்து மூன்று மடங்கு அதிகமாக யூபிஏ கவர்மெண்ட்ல கொடுத்த பத்து வருஷத்தை விட நாங்க அதிகமாக கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கிறார் சார். அந்த பேச்சுக்கு முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. மூணு தடவைங்கிறதுலாம் ரைட்டு தான், பட் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து மூணு தடவைக்கும் மேல கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் மாறி இருக்குதா இல்லையா? கவர்மெண்டோட எக்ஸ்பெண்டிச்சர் அவ்வளவு தூரம் மாறி இருக்கும் போது நீங்க கொடுத்திருக்கிறது கொடுக்கறதும் திட்டங்களும் அதே மாதிரி மூணு மடங்கு ஆகத்தானே செய்யும் அப்படின்னு கேட்கிறாரு. அது லாஜிக்கா சரியா தெரியுது. அது தவிரவும் நீங்களும் நானும் நிறைய இடங்கள்ல பே பேசியிருக்கோம், நம்மை போன்ற பல நண்பர்கள் பேசியிருக்கிறாங்க. இன்ஃபிளேஷனை கணக்கில் எடுக்காம பேசுறோம் அப்படிங்கிறது பேசியிருக்காங்க. பட்ஜெட்ரி அவுட்லே எவ்வளவு தூரம் ஏறி இருக்குங்கிறத பத்தி பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட்
சிதம்பரத்துடைய
ஆ சொல்லுங்க சார்.
சிதம் சிதம்பரத்துடைய பார்ட்டி ஒரு ஆல் India பார்ட்டிங்கிறதுனால அவர் இதோட நிப்பாட்டிட்டாரு. நான் எனக்கு சில கேள்விகள் இருக்கு. நீங்க எங்களுக்கு மூணு மடங்கு கொடுத்தீங்கல்ல யூபிஏ கவர்மெண்ட்டோட கம்பேர் பண்ணும்போது, நீங்க யூபிக்கு எத்தனை மடங்கு கொடுத்தீங்க?
ஆமா.
எங்களுக்கு கொடுத்த பணமெல்லாம் எதுக்கு கொடுத்தீங்க? ஏர்போர்ட் கட்டுறதுக்கு, நேஷனல் ஹைவேஸ் கட்டுறதுக்கு, பெரும்பாலும் இதெல்லாம் கொடுத்தீங்கல்ல.
ஆமா.
யூபிக்கு அஞ்சு கிலோ தானியம் கொடுத்தீங்கல்ல, அதில் எத்தனை கோடி ரூபா கொடுத்தீங்க? அப்போ எங்களுக்கு வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டீங்க, வாத்தியார் சம்பளம் கொடுக்கறதுக்கு நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்க, அதை நிப்பாட்டி வச்சிருவீங்க. மூணு மடங்கு செலவழிச்சோம், மூணு மடங்கு செலவழிச்சோம்பீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் துன் துருவி துருவி கேள்வி கேட்டால் சரி, இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் போயிடும். இப்போ நான் திரும்ப சொல்றேன், யூபிக்கு கொடுக்கறத பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. யூபிஆர் he is my brother, என்னுடைய சகோதரன். குடும்பத்தில் ஒரு பிள்ளை சவல பிள்ளை இருந்ததுன்னா அந்த பிள்ளையை கொஞ்சம் ஊட்டச்சத்து அதிகமாக கொடுக்கணும், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஏற்கனவே வளர்ந்த பிள்ளை உனக்கு இனிமே கிடையாது, போதுமான அளவு நீ வளர்ந்துட்ட அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம்? இப்போ அது மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ற இந்த கட்டுமான திட்டங்களின் மூலமெல்லாம் உடனடியான பலன் பணக்காரர்களுக்கு தான் கிடைக்கும். இப்போ இந்த இதில் வந்து கோல்டன் குவாட்ரிலேட்டரல் பண்ணாங்க. கோல்டன் குவாட்ரிலேட்டரல் பண்ணதுக்கப்புறம் நான் போயிருக்கேன், இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். இப்போ கொஞ்சம் வேகமாக போக முடியுது. நிஜமா அது ஒரு பலன் தான், ரொம்ப வேகமாக போக முடியுது நிஜம்தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் ஹைவே சைடில் வந்து சின்ன ஒரு குடிசை மாதிரி போட்டு ஒரு டீ கடை வச்சுருப்பாங்க.
ஆமா.
இந்த மாதிரி ஏழை எளியவர்களுடைய வாழ்வாதாரங்கள் அதன் மூலம் பாதுகாக்கப்பட்டன. இன்னைக்கு அந்த டீ கடையெல்லாம் காணுமே. என்ன பாலிசி? ஆன் what policy? இன்னைக்கு அந்த டீ கடையை வைக்க முடியுமே, ஆனால் இல்லையே. இன்னைக்கு இருக்கிறது பூரா அடையார் ஆனந்தபவன், இவங்க பொன்னுசாமி, இந்த மாதிரி பெரிய பெரிய, ஆமாம், அவங்க தான் இருக்காங்க இன்னைக்கு.
பெரிய பெரிய
இந்த இந்த டீ கடைகள்லாம் காணாமல் போயிடுச்சு. அதனால இது வந்து திரும்ப ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட்டுங்கிறத நம்பிக்கை இல்லாதவங்க இவங்க. மனிதர்களுடைய அடிப்படை தேவைகள் வந்து காக்கப்பட வேண்டும், அவைகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் தான் இப்போ ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் ஏன் முக்கியம்? அமர்த்திய சென் வந்து அந்த காலத்திலேயே சொன்னார். ஹெல்த் ஏன் முக்கியம்னா அப்பதான் உடல் உழைப்பு தர வேண்டிய நிலையில் உள்ளவர்கள் அதிகமான உடல் உழைப்பை தர முடியும். அந்த அன்ஸ்கில்டு லேபர் அவங்க வந்து. ஏன் எஜுகேஷன் முக்கியம்?
எஜுகேஷன் கிடைக்க பெற்றுவிட்டால் அன்ஸ்கில்டு லேபர் வந்து செமி ஸ்கில்டு லேபராக அடுத்த ஸ்டேஜுக்கு போவார். கல்வி அவருக்கு அந்த பயன்பாட்டை தரும். செமி ஸ்கில்டுலேருந்து ஸ்கில்டு லேபருக்கு போவார். ஸ்கில்டு லேபர்லேருந்து ஸ்மால் ஆண்டர்பிரனராக ஆவார். அவர் வந்து அன்ஸ்கில்டு லேபரை ஆரம்பித்து ஒரு இருபது வருஷத்தில் ஸ்மால் ஆண்டர்பிரனராக ஆயிடுவார். அதில் சில பேர் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருந்தவங்க, இதில் பெட்ரோல் பம்பில் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு இருந்த அம்பானி வந்து எவ்வளோ பெரிய ஆளானார்னா அவருடைய சாமர்த்தியம், கெட்டிக்காரத்தனம். அது மாதிரி அதில் சில பேர் ரொம்ப பெரிய லெவலில் போவாங்க. இப்படித்தான் இருக்க வேண்டும் ஒரு நாட்டின் வளர்ச்சி திட்டங்கள். அதை விட்டுட்டு சில பேருக்குள்ளே எல்லா லாபத்தையும் குறிக்கிறோம், அவங்களுக்கே எல்லா இண்டஸ்ட்ரியும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு அசாமை பற்றி ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட வந்து, அசாமை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்னை வந்து பார்க்கறதுக்கு வந்திருந்தார். அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, பெரிய ஏர்போர்ட் சார், உங்க மெட்ராஸ் இந்த அளவுக்கெல்லாம் ஈக்குவலாக கட்ட போகிறோம் சார், அதானி கொடுத்துருக்காங்க சார். ஏன் அது எதுக்கு அதானிட்ட கொடுக்கு, அரசு கட்டக்கூடாதா? என்ன இந்த இதெல்லாம் வந்து இந்த ருப்பாய் வந்து இந்த ஜிபே, இன்னொரு ஏதோ ஒரு பே வருது, இந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க.
<laughs> ஆமா,
டிஜிட்டைஸ் பண்ணது மூலம் அவங்களுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது அவங்களுக்கு. நான் கேட்கிறேன், ஆ பேடிஎம் இவங்களுக்கெல்லாம்.
பேடிஎம்.
அப்போ நான் கேட்கிறேன், இது அரசு வந்து சரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இதையே வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, டிஜிட்டைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எத்தனை ஆயிரம் கோடி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு வரிச்சுமை குறைஞ்சிருக்குமே. ஏன் செய்யலை? அதனால இவங்க யாரை வளர்க்குறாங்க? இன்னைக்கு இன்னொரு நியூஸ் பார்த்தேன் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ கர்நாடகாவில் வந்து பெங்களூர்ல வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த வெண்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த மாம்பழம் விற்கிறவங்க, இந்த மாதிரி வண்டியில் வச்சு விற்கிறவங்கலாம் ரொம்ப சந்தோஷமா வந்து இது என்ன பேடிஎம்மா பேடிஎம் காமிச்சு காமிச்சு அதில் பே பண்ணிட்டு போனாங்க எல்லாரும். அந்நேரம் அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்துல சொன்னார், சார் தொந்தரவே இல்லை சார், சார் இதெல்லாம் சில்லறை எல்லாம் திருப்பி கொடுக்கணும், நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார்னாரு. இப்போ அவங்கள ஒருத்தருக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு வரி டிமாண்ட் வந்திருக்கு. உங்க இதெல்லாம் பார்த்தோம், ரெக்கார்ட் ஆயிருக்கு, ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், அதனால பதினெட்டு லட்சம் ரூபாய் கட்டணும். இப்போ அவங்க அந்த அளவுக்கு டேர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அவங்களுடைய உண்மையான வாழ்வாதாரம் என்ன, அவங்களுடைய பொருளாதார நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா தொடர்ந்து அவங்க வந்து டிஜிட்டைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நாட்டில் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த BJP பெரிய தங்க சுரங்கம் யார், இந்த poor people, middle class people, இவங்ககிட்ட தான் இதை போட்டோம்னா வட்டி இது டேக்ஸ் போட்டோம்னா கட்டுறதை தவிர வேற வழி இல்லைங்கிற அளவுக்கு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டோம்னா, நம்ம ஆளுங்க அவன் பாட்டுக்கு ஆயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடின்னு இந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போவேன், போயிட்டு போறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ பணக்காரங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவங்ககிட்ட வந்து இப்போ பேங்க் வந்து பணத்தை லூஸ் பண்ணுச்சுன்னா, அதான் அக்கௌண்ட்டை வந்து நீ ரெனியூ பண்ணலையே, மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்க, ஆப்ரேட் பண்ணலையேன்னு சொல்லி அதில் வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே என்ன வந்துச்சுன்னு பழைய எஸ்பிஐ சேர்மன் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. பெருமையான விஷயம் இதெல்லாம்.
<laughs> நீங்க பிரதமருடைய Tamilnadu வருகையில இன்னொரு டெவலப்மெண்ட் இருக்கு சார், அதை கடைசியாக வச்சுக்கிறேன் சார். இன்னும் ஒரு செய்தி, இப்ப நீங்க சொன்ன வளர்ச்சியை ஒட்டி வரக்கூடிய இன்னொரு செய்தி, நடப்பு நிதியாண்டுல பன்னெண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதற்கு டிசிஎஸ் திட்டமிட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி சில ஊடகங்கள்ல அது செய்தியாக இருக்குது. பன்னெண்டாயிரம் ஊழியர்கள் நீக்கப்படுவார்கள். ஏற்கனவே அதே மாதிரி பல நிறுவனங்கள்ல இருந்து, பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்து ஒன்பதாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு பல எண்ணிக்கையில நீக்க நீக்கப்படுவார்கள் அல்லது நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டே இருக்குது சார். இது ஏஐ தொடர்பானது இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அந்த சர்ப்ளஸ் இல்லை இது அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா ஏ ஏஐ வந்ததுனால வேலை வாய்ப்புகள் குறையத்தான் செய்யும். அது உண்மைதான். அதுல சந்தேகமே மாற்று கருத்தே இல்ல. இவங்க பன்னெண்டாயிரங்கிறது அவங்க சொல்றாங்க ரெண்டு பர்சன்ட் தான் எங்க ஒர்க் ஃபோர்ஸ். மொத்தம் ஆறு லட்சம் பேர் அவங்க என்கேஜ் பண்றாங்க டிசிஎஸ். அந்த அதாவதுங்க இதுல வந்து இவங்களுக்கு வந்து எந்த விதமான மாற்று ஏற்பாடும் கிடையாது. அவங்களுக்கு இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஃபண்ட் இதுல எல்லாம் வச்சிருந்தாங்கன்னா அதை வச்சு கொஞ்ச நாள் காலத்தை தள்ளணும் அப்படிங்கிறத தவிர வேற மாற்று ஏற்பாடு இவங்களுக்கு கிடையாது. நான் முதல்லயே வந்து சொல்லியிருக்கேன், தமிழர்கள் வந்து உலக அளவில் புகழ் பெறுவதற்கு காரணம், Tamil உலக அளவில் புகழ் பெறுவதற்கு காரணம் தமிழர்கள் கடலோடிகளாக இருந்தார்கள், வணிகம் செய்தார்கள். அவர்கள் வேலை வேலை செய்பவர்களாக இல்லாமல் வேலை பிறருக்கு கொடுப்பவர்களாக இருந்தார்கள். Instead of being job seekers, they were job providers. ரோம்ல இருந்தும் கிரீ கிரேக்கத்திலிருந்தும் வந்து நம்முடைய பாண்டிய நாட்டு வாய வாசலை வந்து காவல் காத்தாங்க. யவனர்கள்னு அவங்கள கூப்பிடுவாங்க. அவன் என்ன நம்ம மாமனா மச்சானா? பாண்டிய நாட்டு ராஜா நல்ல சம்பளம் கொடுத்தாரு, ஓடியாந்தாரு. இன்னைக்கு இன்ஃபோசிஸ் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க, வெள்ளைக்காரங்க வர்றது இல்லையா? அதனால நம்ம வந்து இப்போ நம்முடைய அட்டென்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸ்மால் ஆண்டர்பிரனர்ஸ். அது எதனால அது கஷ்டமா இருக்குன்னா, இந்த ஆந்திர ஒருத்தருக்கு பெட்டி கடை வைக்கிறாருன்னா உடனடியாக வந்து போலீஸ்கார் வந்து இந்த இடத்துல ரெண்டு அடி உள்ள தள்ளி வச்சிருந்தோம், ஏன் இங்க வச்சுன்னு தொந்துவாரோ? சொல்லாமலும் இருக்கலாம் போலீஸ்கார். ஆனா சொல்லுவாருங்கிற பயம் இருக்கு. எந்த நேரத்திலையும் நமக்கு வந்து ஸ்திரத்தன்மை கிடையாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் அகற்றப்பட வேண்டும்.
எம்எஸ்எம்இ மாதிரியான செக்டார் வந்து மிகப்பெரிய சரிவுல இருக்கு, அழிவுல இருக்கு.
ஆமா.
அதுல பல லட்சம் பேர் வந்து வேலையை இழந்து நிற்கிறார்கள் அல்லது வாழ்க்கை தரத்தை இழந்து தொழிலாளிகளாக நிற்கிறார்கள். இன்னும் பல செய்திகளை நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா, ஆமா.
இந்த சிறு சிறு வர்த்தகங்களும் முழுக்க முழுக்க நம்ம வந்து எந்த காலகட்டத்துல இருக்கிறோம், அமிர்த காலகட்டத்துல இருக்கிறோம். நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்நிய நேரடி முதலீடு சில்லறை வர்த்தகத்துல வரைக்கும் வருவதில் தப்பில்லை அப்படின்னு டேரிங்கா பேசுற ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அதெல்லாம் வந்ததுன்னா ஆன்லைன் பர்ச்சேஸும் அதிகரித்து வருகின்ற ஒரு சூழல்ல இந்த சிறு வர்த்தகம் அப்படிங்கிற பெயர்ல நெய்பர்ஹுட் ஸ்டோர்ஸ் அது எல்லாமே வந்து கடுமையான நெருக்கடிகளுக்குள்ளாகி இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல சுய வணிகம் அல்லது சுய தொழில் அப்படிங்கிறதே வந்து பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். பெரிய நிறுவனங்களுக்கு போகவும் கஷ்டம். ஏன்னா இறக்குமதி, எல்லா விதமான இறக்குமதிகளுக்கும் இடம் இருக்கும்போது நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை விட இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருளுடைய விலை வந்து காம்படிட்டிவா ரொம்ப குறைவாக இருக்கு. அதனால நம்ம காஸ்ட் ஆஃப் நம்ம ப்ரொடக்ஷன்ல இருக்கிற பொருட்களை மக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு தொழில் நசிந்து கொண்டிருப்பதையும் சைமல்டேனியஸா பார்க்க முடியுது சார். அதனால
நான் அதத்தான் ம்.
இந்த சூழல்ல நீங்க சொல்றதை எவ்வளவு தூரம் சீரியஸாக எடுக்க முடியும்? நம்ம வெறும் பாண்ட் லேபரர்ஸா மட்டும்தான் இருக்கோமாங்கிற கேள்வி எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இல்லங்க. நான் இல்ல நம்ம நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது ஆன்ட்ரப்ரனர் ஆகுறதுக்கான சூழ்நிலைய ஆம்பியன்ஸ் should be created. இன்னைக்கு அந்த ஆம்பியன்ஸ் இல்லை.
இல்ல
ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து இந்த எம்எஸ்எம்இ வந்து நசிச்சு நாசமாக்கி இருக்கு இந்த டிமானிட்டைசேஷனும் அதுக்கப்புறம் கொரோனாவை ஹேண்டில் பண்ண விதமும். சந்தேகம் இல்லாம. பல பேருக்கு தெரியாது, இந்த எம்எஸ்எம்இ செக்டர் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ அறுபது விழுக்காடுக்கு மேல அந்நிய செலாவணி நமக்கு ஈட்டி தர்ற ஒரு துறை இது வந்து அதை நாசப்படுத்தியிருக்காங்க. அப்ப புதுசா யார் ஆண்டர்பிரினரா போவாங்க? அப்ப இது வந்து அடிப்படையில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏராளமா இருக்கு. நமக்கு ஆண்டர்பிரினர் ஸ்பிரிட் இல்லைன்னு இல்லை, இருக்கிற ஆண்டர்பிரினர் ஸ்பிரிட் நீ வர்றியா, வ-, வ-, நீ வந்து பிசினஸ் பாரு, பார்த்து, பா-, பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டுட்டு நம்ம விவசாயம் பண்ண மாதிரி தான்.
இல்ல
விவசாயிக்கு விவசாயம் நல்லா தெரிஞ்சிருந்தது. ஆனா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் வந்து பொட்டாசியத்தை போடு, அந்த என்பிகேன்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன், பொட்டாசியம், சோடியம், பொட்டாசியம், இன்னொன்னு என்னன்னு தெரியல, இந்த மூணு அஹ் சேர்ந்த உரத்தை போடு. இப்ப பல பேருக்கு தெரியாதுங்க, இந்த இதெல்லாம் வந்து இந்த என்பிகே வந்து செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே அந்த ப்ரொ-, ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணவங்களாம் ஃபே-, ஃபேக்ட்ரி நசிச்சு போற மாதிரி இருந்த உடனே இவங்க, ஆ, பாஸ்பரஸ், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கேங்கிறது வந்து, அ, பொட்டாசியத்துக்கு வந்து சொல்றாங்க.
எக்ஸஸ் கே வந்து கெமிக்கல் நேம், கெமிக்கல் சிம்பிள்
ஆமா, கெமிக்கல். இப்போ அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் வந்து நிப்பாட்டக்கூடாது, அவங்களுடைய லாபம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. இப்ப இந்த என்பிகே உரத்தை போட்டா மண்புழு செத்து போயிடும், அந்த இடத்துல மண்புழு வராது, இது எல்லாருக்கும் தெரியும். மண்புழுவை மாதிரி விவசாயத்துக்கு நண்பன் யாருமே கிடையாது. ஏன்னா சாயில வந்து அது வந்து லைட்டா இருக்கு, அதனால வேர்கள் ரொம்ப எளிதா போக முடியுது. நம்ம பேசிக்கிட்டே போகலாம் இதை பத்தி பேசுறது.
ஆமா.
இப்போ இத்தனையும் நாசமாக்குனாங்களே, அதே மாதிரி தான் எனக்கு எம்எஸ்எம்இ செக்டாரையும் நாசப்படுத்திட்டாங்க. இப்ப பாருங்க, இது வந்து இவரு, ஆ, பாபரி மஸ்ஜித் இடிஞ்ச போது நரசிம்மராவ் நாலு நாளா பேசவே இல்லை, வெளியிலே வரல. உடனே இதுல வந்து பிசினஸ் இது, ஆ, எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க.
Array look at this, it floats with no water அப்படின்னு நரசிம்மராவ் வந்து அப்படி படுத்திருக்காரு அந்த இடத்துல. It floats without water ஐசே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இப்ப அதே மாதிரி இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் மேல போய்கிட்டே இருக்கே, பொருளாதாரம் கீழே போய்கிட்டே இருக்கே. என்ன நடக்குது? எதனால் நடக்குது? எல்லாத்துக்கும் காரணம் இவங்களுடைய தவறான பொருளாதார கொள்கை. அப்படி இருக்கும்போது இந்த பன்னெண்டாயிரம் பேர் வேற யார் இந்த வேலை போறதை பத்தி கவலைப்பட போறாங்க? யார் அஜிடேட் பண்ண போறாங்க? அவங்க பக்கம் உள்ள நியாயத்தையும் வந்து பார்க்கணும், டிசிஎஸ் பக்கம் உள்ள நியாயத்தையும் பார்க்கணும். இன்னொன்னு என்னன்னா, முதலாளிகள் எப்பயுமே வந்து நாலாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னா சரி பன்னெண்டாயிரம் பேருக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கு நியாயம் கண்டுபிடிக்கிறதா இருப்பாங்க. இப்ப நீங்களும் நானும், நான் வந்து பத்து வருஷம், நீங்க வந்து பன்னெண்டு வருஷமா வேலை பார்க்குறீங்க ஒரு குறிப்பிட்ட துறையில. அப்போ உங்களுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டு போனஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பேன், வச்சிருப்பாங்க அந்த பாஸ் வந்து. நான் வர்றேன், அதே சிலபஸ் எல்லாம் படிச்சுட்டு ஃப்ரெஷ் ரெக்ரூட்டாக வர்றேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்த சம்பளத்தை விட அதை விட ஒரு ஒரு பத்து பர்சன்ட் ஜாஸ்தியாக எனக்கு கொடுத்தா போதும், உங்கள் வேலையை நான் பார்த்துருவேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி சீனியர் பீப்புள் எல்லாரையும் காலி பண்ணுறாங்க. இது நடந்தது ஒரு காலத்தில், இப்போ நடக்குதான்னு எனக்கு தெரியாது. கவர்மெண்ட் இருந்த வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரிலாம் நடக்கிறது. அப்போ அரசு உறுதியாக இருந்தாலொழிய இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள், வேலைவாய்ப்பு குறைப்பு, வேலை குறைப்புகள் நடக்காம பார்த்துக்கலாம் அவங்க உறுதியா இருந்தா. இந்த அரசு எதுல உறுதியா இருக்காங்க? பணக்காரர்களே நீங்கள் இன்னும் பணக்காரர்கள் ஆகுங்கள், எல்லா பணக்காரர்களும் வந்து விடாதீர்கள், எங்களுடைய நண்பர்கள் மட்டும்தான் பணக்காரர்கள், இன்னும் பெரிய பணக்காரர்கள் ஆக முடியும் அப்படிங்கிற தத்துவத்தில் இருக்காங்கன்னு தோணுது.
ஏன் நீங்க பக்கோடா போட்டு தொழில் நடத்த முடியாதா?
அது ஒரு தொழில் இல்லையான்னு கேட்டார் அமைச்சர்.
Okay sir, அந்த இன்னும் ஒரு செய்தி பேசலாம்னு நினைச்சேன், ஆனா நாளைக்கே பேசலாம் சார், ஒன்னும் குடிமொழிகி போகாது.
ஓகே,
பிரதமருடைய வருகையால AIADMK திமுக AIADMK கூட்டணிக்குள்ள என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்குது, டிடிவி OPS போன்றவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னு இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பேசினா ஒருவேளை இன்னும் கூடுதலாக எதையும் டெவலப்மெண்ட் இருந்தாலும் கூட இருக்கலாம்.
நாளை பேச.
அதனால நாளைக்கே பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.